சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் samugam டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வரலாறு படைத்த மோடி ஜெலன்ஸ்கி சந்திப்பு, அமெரிக்கா சொல்வது என்ன? ஹவுதிகளின் தொடர் தாக்குதல், முடங்கிய இஸ்ரேலின் இரண்டாவது துறைமுகம். கமலா ஹாரிஸை ஊக்குவிப்பதற்காக காசா போர் ஒப்பந்தத்தில் அமெரிக்கா தவறான சூழலை பரப்புகிறது, ஒசாமா கம்தான் சாடல். எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக இருளில் மூழ்கிய குழந்தைகள் ஆபத்தின் உச்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றின் பிறகு இந்தியா நாட்டின் பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு சென்றுள்ளார் என்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது அனைத்து நாட்டின் ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் வரலாறு படைத்து விட்டதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு இடையில் யுத்தமானது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இந்திய பிரதமர் மோடி உக்ரைன் சென்றிருப்பது ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு செயலே என்று சீனாவின் ஊடகங்கள் பல செய்திகளை பரப்பி வருகின்றன. போலந்து நாட்டுக்கு இரண்டு நாள் பயணமாக சென்ற மோடி அங்கிருந்து நேற்றைய தினம் உக்ரைன் சென்றடைந்தார். தலைநகர் கீஃபில் அந்த நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். இரு தலைவர்களும் தனியாகவும் உயர்மட்ட குழுவினருடனும் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். உக்ரைனில் அமைதி மற்றும் நிலைத்த தன்மையை ஏற்படுத்துவது, இந்தியா உக்ரைன் இடையேயான வர்த்தகம், பொருளாதார பிரச்சினைகள், பாதுகாப்பு, மருந்துகள், வேளாண்மை மற்றும் கல்வி போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது என பல்வேறு விவகாரங்கள் பற்றி விரிவாக கலந்துரையாடினார். இந்த பேச்சுவார்த்தை முடிவில் இரு நாடுகளுக்கும் இடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியுள்ளன. வேளாண்மை மற்றும் உணவுத்துறையில் ஒத்துழைப்பு, மருத்துவ உற்பத்தி பொருட்கள் ஒழுங்கமைப்பு துறையில் ஒத்துழைப்பு, உக்ரைனின் சமூக மேம்பாட்டு திட்டங்களுக்கு மானிய உதவியை இந்தியா வழங்குதல் மற்றும் இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சார ஒத்துழைப்பு ஆகிய நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகின. இது தவிர்த்து உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்ட இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று ஜெலன்ஸ்கிக்கு மோடி உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்து அமெரிக்கா கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அதிபர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி கூறியுள்ளதாவது, மோடியின் உக்ரைன் பயணத்தின் மூலம் இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை உயர்த்துவதில் பரஸ்பர விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் இந்தியா செயல்பட முடிந்தால் உதவியாக இருக்கும் என்று கருதுகின்றோம் என தெரிவித்தார். இந்த நிலையில் இந்திய பிரதமர் மோடியின் வருகை உலக அரசியலை மாற்றப் போகின்றதா என்ற சந்தேகம் மற்றும் எதிர்பார்ப்பு சர்வதேச நாடுகளிடம் எழுந்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏமன் ஹவுதி காசா மீதான இஸ்ரேலின் போர்க்குற்ற நடவடிக்கைகளை நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக எந்த கப்பல்களும் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு செல்ல முடியாது என்று போர் அறிவிப்பை அறிவித்தன. அந்த அறிவிப்பை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன. இதனையடுத்து கடந்த பத்து மாதங்களாக செங்கடல் உள்ளிட்ட ஏமனை ஒட்டிய கடல் பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் ஹவுதிகள் கொண்டு வந்துள்ளனர். இதனால் செங்கடல் அமைந்துள்ள இஸ்ரேலின் ஈலட் துறைமுகம் எண்பத்தி ஐந்து வீத சதவீதங்கள் பணிகள் பாதிக்கப்பட்டு திவால் நிலையை அடைந்துவிட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலில் மற்றொரு துறைமுகமான அஸ்டோட் துறைமுகம் கடும் நட்டத்தை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது. ஆரம்பமாக சுமார் அறுபது கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதிகளின் தாக்குதல் நடவடிக்கையால் செங்கடல் வழியாக அந்த துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. துருக்கியிலிருந்து அந்த துறைமுகத்திற்கு கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் அவற்றை துருக்கி முழுவதுமாக நிறுத்தியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் பங்கு சந்தைகள் மூன்று சதவீதம் பாதிப்பை சந்தித்து உள்ளன. இதன் தொடர்ச்சியாக இந்த நிலையில் செங்கடல் வழியாக சென்று ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டன் எடை கொண்டு கச்சா எண்ணெயை ஏற்றிக்கொண்டு கிரீஸ் நாட்டை சேர்ந்த சரக்கு கப்பல் சென்று கொண்டிருந்தது. இந்த கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடந்த வாரம் தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து கப்பலை கைவிட்டுவிட்டு சிப்பந்திகள் வெளியேறினர். இந்த நிலையில் செங்கடலில் நின்று கொண்டிருந்த இந்த கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீண்டும் இந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தினார்களா என்று விவரம் வெளியாகவில்லை. இந்த நிலையில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை ஆதரிப்பதற்காக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை சுற்றி ஒரு நேர்மையான சூழ்நிலையை பரப்புவதற்கு அமெரிக்கா ஆர்வமாக உள்ளது என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் லெபனான் ஊடகமான அல் மயாதினிடம் தெரிவித்துள்ளார். வெள்ளியன்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி போர் நிறுத்தம் முன்னேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும் இருதரப்பும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு வேலை செய்ய வேண்டியதுதான் என்றும் கூறினார். ஆனால் அல் மயாதினிடம் பேசிய ஹம்ஸ்டன் பிடலெல்பி மற்றும் நெட்ஸ்டாரிம் வழித்தடங்கள் மற்றும் எகிப்திற்கும் காசாவிற்கும் இடையேயான ட்ரபா கடக்கும் மீது இஸ்ரேலின் தொடர்ச்சியான கட்டுப்பாட்டை ஹமாஸ் இன்னும் உறுதியாக நிராகரிப்பதாக கூறினார். மேலும் இது ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸ் பாலஸ்தீனிய குழு முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்டவை தொடர்பான நடைமுறை நடவடிக்கைகளையே எதிர்பார்க்கின்றது, பேச்சுவார்த்தைகள் அல்ல என்று அவர் வலியுறுத்தினார். நாளை எங்களுக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, இஸ்ரேல் முயற்சிகளுக்கு ஒப்புக்கொண்டால் அதைத் தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்தும் கட்டத்தை பற்றி விவாதிப்போம், அல்லது வேறு விதமாக கேட்டால் எங்கள் நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெரிவிப்போம் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்ஸ்தான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில் நடந்து வருகின்றன. மேலும் வார இறுதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கமாஸ் கமாண்ட் சென்டர் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. காசா நகரின் சைடவன் சுற்றுப்புறத்தில் உள்ள கமாஸ் கட்டளை மையம் மீது இன்று அதிகாலை வான்வெளி தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. கமாஸ் ஆயுதங்களை சேமித்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி முன்பு ஒரு பள்ளியாக செயல்பட்ட கட்டிடத்துக்குள் தாக்குதல் நடத்தப்பட்டது. இருப்பினும் இந்த தாக்குதலால் எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக குறிப்பிடவில்லை. இஸ்ரேலிய படைகளுக்கும் கமாஸ் மற்றும் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் களுக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வடக்கு காசா பகுதியில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையில் இயங்கும் மின் உற்பத்தி இயந்திரங்கள் இல்லாமல் சுற்றும் மருத்துவர்களுக்கு டெலஸ்கோப் போல மொபைல் போன் டார்ச்சர்களும் இப்போது இன்றியமையாததாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்கனவே பரவலாக இருந்தது. ஆனால் இப்போது கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை மருத்துவமனைகளில் சேவைகளை மேலும் கட்டுப்படுத்துகின்றது. இது பத்து மாதங்களுக்கு பிறகும் இஸ்ரேலின் காசா பிராந்தியத்தின் மீதான போர் மற்றும் மருத்துவ மையங்களை தாக்குதலுக்கு முற்றுகைக்கும் இலக்காக கொண்டுள்ளது. மருத்துவமனையின் மருத்துவர் மக்மூத் அபு அம்ஷா ஏ எஃப் பி இடம் கூறுகையில், மின்சார ஜெனரேட்டர்களுக்கு எரிபொருள் இல்லாததால் குழந்தைகள் இருக்கும் அபாயத்தில் உள்ளனர். இன்குபேட்டர்களில் உள்ள குழந்தைகளுக்கு இதய துடிப்பு மற்றும் மரணம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் ஏழு நோயாளிகள் உள்ளனர். மேலும் எரிபொருள் பற்றாக்குறையால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று அவர் கூறினார். காசாவில் இஸ்ரேலின் ராணுவத்தால் வழங்கப்பட்ட உடனடி வெளியேற்ற உத்தரவுகள் இந்த மாதம் இதுவரை சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்களை பாதித்துள்ளன. அதே நேரத்தில் ஜூலை மாதம் போரினால் பாதிக்கப்பட்ட மற்றும் முற்றுகையிடப்பட்ட காசாவில் தெற்கில் நுழைந்த உணவு உதவியின் அளவு பத்து மாதங்களில் மிக குறைவு என்று ஐநா அறிக்கை தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் தெற்கு காசாவில் கடுமையான குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது மற்றும் மே மாதத்தில் கண்டறியப்பட்டு குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டின் விகிதங்களுடன் ஒப்பிடுகையில் இப்போது காசாவின் வடக்கில் நான்கு மடங்கு அதிகமாக உள்ளது. குறிப்பாக தெற்கு கான்யூனிஸ் மற்றும் மத்திய டெர் எல் பலாக் ஆகிய பகுதிகளில் குடியிருப்புகள், முக்கிய உள்கட்டமைப்புகள் மற்றும் மக்கள் இடப்பெயர்வுகள் ஆகியவற்றுடன் குடிமக்கள் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன என ஐநா மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.